இன்றைக்கி ஃப்ரைடே ஈவினிங் மழையில் நனையாமல் எஸ்கேப்பாகி வீட்டுக்கு வந்தாச்சு. வந்தது சாமி விளக்கு ஏற்றி பூஜையை முடிச்சுட்டு மித்த வேலைகளை கவனிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி ஸ்டிச்சிங் கொடுத்துருந்தோம். நாங்கள் இந்த மாதிரி அளவு கொடுத்துருந்தோம் யூனிஃபார்ம்ஸ்லாம் தைக்க சொல்லி, அதெல்லாம் தைச்சி இன்றைக்கி வந்தது. அதெல்லாம் வாங்கி கரெக்ட் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் மிஷின் நான் போட்டு இந்த ஈவினிங் டைம் தான் மிஷின் போடுறதுக்கு எனக்கு கரெக்டாக இருக்கும். காலையில் உணர்த்துறதுக்கு நேரமே இருக்காது. ஈவினிங் போட்டு நான் நைட்டு உணர்த்திடுவேன். காலையில் அந்த வெயில் அந்த ஒரு பத்து மணிக்காக போச்சுன்னா அது காஞ்சிரும். சாயந்தரம் வந்து நான் எடுத்துருவேன். இதுதான் வந்து ரொட்டீனு. அந்த வேலையெல்லாம் முடிச்ச கையோடு எனக்கு ரொம்ப பசிக்க டின்னர் பண்ணலாம் அப்படின்னு நான் எடுத்தது அதுக்குள்ளே பயங்கர பசிக்க ஆரம்பிச்சதும் ரெண்டே நிமிஷத்தில் எனக்கு இது ஒன்று தான் ரெடி ஆகும். ஸோ அதனால் கிடுகிடுன்னு எனக்கும் என் பொண்ணுக்கும் கொஞ்சமாக நூடுல்ஸ் போட்டு ஃபஸ்ட்டு சாப்பிட்டு ஒரு காஃபியை குடிச்சிக்கலாம். ஒரு பத்து நாளில் வந்து ஸ்கூல் திறந்துடும். இதோட ஜாஸ்தி நீ பிஸியாக தான் இருப்ப, என்னோடய ஒர்க்கும் கொஞ்சம் நிறையா தான் இருக்குது. ஸோ வீட்டு வேலை செய்கிறதுக்கு ஏதாவது ஹெல்ப்புக்கு யாராவது இருந்தால் கூப்பிட்டுக்கோ அப்படின்னு இவர் சொன்னார். இப்போதைக்கு எனக்கு வந்து எந்த பிரச்சனையும் இல்லை, நான் டயர்டாக கூட ஆகலை. ஸோ அப்படி ஏதாவது ஒரு இஷ்யூ வந்தது அப்படின்னா நான் யாராவது ஹெல்ப்பு கூப்பிட்டுக்கிறேன் அப்படின்ட்டு. ஏன்னா வீட்டு வேலையெல்லாம் வந்து நானே செஞ்சு பழகிட்டேன், கொஞ்சம் என்ன நான் ஆக்டிவாகவும் வச்சுக்கிறேன். ஸோ இப்போ யாராவது ஹெல்ப்புக்கு வந்தாங்க அப்படின்னா நான் எங்கே சோம்பேறி ஆயிடுவேணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு பயம். அதனால தான். என் வீடியோ பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப்.